இன்றைக்கி நம்ம செடிகள் விற்கிற கடைகளுக்கு தான் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்து புக்கே போச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த கடை வந்து மெயின் ரோட்லேயே இருக்குது. இங்கே என்ன உரம் போடுறாங்க அப்படிங்கிற விவரமும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம இன்றைக்கி வந்து ரோஜா செடி வாங்குறதுக்காண்டி வந்திருக்கிறோம். ஓகேயா? நிறையா மாதிரியான செடிகள் இருக்குது. இந்த இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு மூணு வாரம் வரும்போது அந்தளவுக்கு ஒரு ரோஜா செடி இல்லை. ஆனால் இந்த தடவை சரியான ரோஜா செடி இருந்துச்சு. சாமங்கி பூத்து இருந்துச்சு. இது ஏதோ வாட்டர் லில்லின்னு நினச்சேன். நான் வந்து சாமங்கி அதில் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அது வந்து ஆறு வெள்ளி தொண்ணூறு காசு. ஓகேயா? அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ ஒன்று எடுத்தாச்சு. மல்லிகைப்பூலாம் வாங்கி ரொம்ப காலம் ஆயிடுச்சு, வருஷ கணக்காயிருச்சு. இப்போ தான் வாங்கியிருக்கு. இங்கே தாமரைப்பூ எல்லா வகையான பூக்கள் செடியும் இருக்குது. உங்களுக்கு பராமரிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கிறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ரோஜா செடி நிறையாவே இறங்கி இருக்குது. நல்லா வெயில்லையே இருக்குது. நாட்டு ரோஜா இருக்குது. குளிர் பிரதேசத்தில் இருக்கிற ரோஜா உள்ளுக்குள்ளே இருக்குது, வெளியில தான் இருக்குது. நல்லா வெயில் நல்லா படுது பாருங்கள். இது இந்த இடத்துல தான் நான் வந்து ஒரு வெள்ளை ரோஜா செடி எடுத்துருக்கிறேன். நான் வந்து பன்னீர் ரோஜா தேடி வந்தேன், ஆனால் இங்கே இல்லை. நான் எனக்கு வந்து வெள்ளை பன்னீர் ரோஜா தேடி வந்தேன், ஆனால் இல்லை.
ஓகேயா?
அதனால் இந்த ஒயிட் ரோஸ் எடுத்துகிட்டு இந்த ஒயிட் ரோஸில் நான் கவனித்து பார்க்குறேன். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, பாருங்கள். இங்கே வந்து மெம்பராக சேர்றதுக்கு வந்து வெறும் பத்து வெள்ளி தான் கார்டு தந்துடுவாங்க. அதனால் நம்மளுக்கு லாபம் தான், ஒன்றும் நஷ்டம் கிடையாது. ஓகே, டிஸ்கவுண்ட் நம்மளுக்கு கிடைக்கும். எப்போவுமே நம்ம வந்து ரோஜா செடி வாங்கல நம்மளுக்கு நல்லா துளிர்கள் இருக்கான்னு பார்க்கணும். எல்லா முட்டும் மலர்ந்ததை வாங்கக்கூடாது. நம்ம வீட்டுக்கு வந்து மலர்ற மாதிரி இருக்கணும். ஒரு முட்டு ரெண்டு முட்டு மலர்ந்த செடி எடுக்கணும். அதுதான் துளிர்களும் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிறணும். அப்போ தான் நம்ம வீட்டுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும் செடி. இந்த செடி வெள்ளை ரோஜாவில் வந்து லைட்டு பிங்காக இருந்துச்சு லேசாக. ஆனால் இதைத்தான் நான் எடுக்கலான்னு பார்த்தேன். அப்புறம் இன்னொன்று எடுத்து பார்த்தேன். ரெண்டு செடி இருந்துச்சு. இன்னொன்று எடுத்து பார்க்கும்போது அது இதை விட அது எனக்கு கொஞ்சம் ஓகே தெரிஞ்சு. அதில் லேசாக துளிர் இருக்குது. பூ காஞ்சி போன இடத்துல கூட துளிர் இருக்குது. அதனால் இந்த இந்த செடியை எடுத்துக்கிட்டேன். அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம ரோஸ் செடி எடுத்தோம்னா நம்ம வளர்ப்பு முறை நம்மளுக்கு ஈஸியாகவே இருக்கும். எப்போவுமே என்ன செடி வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி நம்மளுக்கு முட்டுகள் இருக்கணும். ரெண்டு முட்டு மலர்ந்துருக்கணும். எல்லாமே மலர்ந்துருந்துச்சுன்னா அப்புறம் அதை நம்ம கட்டிங் பண்ணி வீட்டில் வந்து போட்டு மறுபடியும் துளிர் வர காத்துக்கிட்டு இருக்கணும். துளிர் இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கிறணும். இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி அப்படியே செல்லு செல்ஃபமாக இருக்குது செடி. செடி நல்லா நல்லாவே இருந்துச்சு. எப்போ வந்துச்சுன்னு தெரியல. இந்த மாதிரி பூக்கள் இருக்கிலேயே இந்த அந்த முளைச்சிக்கிட்டு வரணும். ஏன்னா அவங்க நர்சரியில் இப்படி வரல அப்படின்னு நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சு எப்படி வரும்? அதை நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணி நீங்கள் ரோஜா செடி வாங்கிக்கிறங்க. நர்சரியில் நீங்கள் வாங்கும்போது செடி கடையில் வாங்கல பூக்களும் இருக்கணும், அது கீழே வந்து துளிர்கள் இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி உள்ள செடியை பார்த்து எடுத்துக்கிறேங்க. இது கலர்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. சரி வாங்கி வச்சு நம்ம என்ன செய்ய, நம்ம பாதுகாக்கணுமே அப்படின்னு நான் வந்துட்டேன். சரி அப்படின்னு. ஆனால் மெம்பர் கார்டெலாம் போட்டாச்சு. மெம்பர் கார்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஆஃபர் ப்ரைஸ்லாம் கிடைக்கும். இந்த செடியெலாம் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் மலையடி வாரம், கொஞ்சம் குளிர் பிரதேசத்தில் இருந்தீங்கன்னா அது வரும். இந்த இது வந்து வெளியில் ஃபுல்லாக ரோஜா செடி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ஆர்ட்ரு ஆர்டராக என்னென்னு தெரியலை எனக்கு. ஆனால் வந்து எல்லாமே வச்சுருந்தாங்க. நான் இதுக்கு மேலே அவங்க டிக்டாக்கு ஆன்லைனில் போட்டு விற்றுருவாங்கன்னு நினைக்கிறேன். ரெட் ரோஸ் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அப்படியே கண்ணை வாவான்னு இழுத்த மாதிரி தெரிஞ்சிச்சு. சரி அங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. முதல்ல இந்த வெள்ளை ரோஜாவை வந்து நல்லா ஆரோக்கியமாக வளர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஒரே ஒரு ரோஜா செடி மட்டும் தான் வாங்கினேன் நான். பதினெட்டு வெள்ளி தொண்ணூறு காசு. எனக்கு ஆஃபர் ப்ரைஸ் வந்து பதினஞ்சு வெள்ளி பன்னெண்டு காசு போட்டாங்க. ஓகேயா? ஏன்னா என் வீட்டுக்காரங்க வந்து இது போட்டாங்க. இதை எடுத்து இது ஒன்று வாங்கலான்னு பார்த்தேன். சரி இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரம் சென்று போனோம்னா அப்படி வாங்கிக்கிறோம் அப்படின்னு வந்துட்டேன். இதை ஓகேயா, அவ்வளோதான். அது ஆறு வெள்ளி தொண்ணூறு ரசம் போட்டுருந்துச்சி. ஆறு வெள்ளி தொண்ணூறு. இது வந்து ஜெய்தூன் மரம்னு நினைக்கிறேன், ஆலிவ் ஆயிலுடைய மரம். இது எவ்வளோன்னு விலையை நான் கேட்கல. ஆலிவ் ஆயில் மரம், அந்த காயை பார்த்ததோட ஆலிவ் ஆயில் மரம் அதில் வச்சுருக்காங்க. அது எவ்வளோ நான் விலை பார்க்கல. ஏன்னா எல்லாத்துலேயுமே இங்கே வந்து விலை அடிச்சிருக்கும். ஆறு தொண்ணூறு, ஏழு தொண்ணூறு, நூறு வெள்ளி, ஐம்பது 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 வெள்ளின்னு விலை அடி. இது ஃபுல்லாக நாற்பத்தி ரெண்டு வெள்ளி. ஆனால் நல்லா கட்டையாக எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். எல்லாம் டபுள் கலர் நிறையாவே அதில் இருந்துச்சு. டபுள் கலராக இருக்கும்ல, அது இருந்துச்சு. நாற்பத்தி ரெண்டு வெள்ளி தொண்ணூறு காசு. கிட்டத்தட்ட இந்தியா காசு வந்து ஒரு எழுநூறுபா வரும். சரியா? எல்லாமே டபுள் கலர் மாதிரியே தெரிஞ்சுச்சு. ஆரஞ்சா ரோஸா எல்லாமே டபுள் டபுள் கலராக இருந்துச்சு. நல்லா கும்முன்னு இருந்துச்சு. நம்மளுடைய ஒரு ரெண்டு அடிக்கு தான் இந்த செடியே இருந்துச்சு. ஓகே, ரொம்ப பெருசுலாம் கிடையாது. ரெண்டு அடி செடியாக தெரிஞ்சு ஃபுல்லாக முட்டாக இருந்துச்சு. நாற்பத்தி ரெண்டு அடி போட்டுருந்துச்சு. நம்மளுக்கு வளர்ந்துக்கிட்டே போகுது, இந்த அளவுக்கு வரமாட்டேங்குது. அதான் என்னன்னு தெரியலை. சரியா? ஆனால் இவங்க வந்து அந்த என்ன உரம் போடுறாங்கன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஓகே, என்ன உரங்கிறத நான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, அப்போ இங்கே வந்து மற்றது என்ன இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? வீட்டில் வைக்கக்கூடிய எக்கோரியங்கள் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது வந்து பிள்ளைங்க விளையாடுற மாதிரி மியூசிக் மாதிரி அதை வச்சுருக்குறாங்க. அப்புறம் இது வந்து கெப்னிட்டோட சேர்த்தாப்புலே இருக்குது. இது பாருங்கள், பிளாஸ்டிக் மீன் மாதிரியே இருந்துச்சு. அவ்வளோ கலர், அவ்வளோ சுத்தமாக நீட்டாக இருக்குது இங்கே. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அந்த கடை. இந்த மீன் பாருங்கள், இது வந்து அதிர்ஷ்ட மீனுன்னு சொல்லுவாங்க. சைனீஸ்காரவங்க வச்சுருப்பாங்க. ஏன் நம்மளெல்லாம் வைக்கலாம், அதிர்ஷ்ட மீனுன்னு சொல்லுவாங்க. இந்த மீன் பாருங்கள், அப்படியே அவ்வளோ சுத்தமாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் எல்லா மீனும் வளர்த்து பார்த்துட்டேன். சில இது அப்படியே மண்டையை போட்டுரும். அந்த மாதிரி எங்கள் எங்களுக்கு வந்து மீன் மீன் வளர்க்கும் எங்கள் என் வீட்டுக்காரவங்களுக்கு ரொம்ப ஆர்வம். ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வந்து மீன் வந்து எண்பத்தி எட்டுலேருந்து தொண்ணூறுலேருந்து வச்சுருக்குறோம். அந்த மாதிரி இது வந்து அதிர்ஷ்ட மீனுன்னு சொல்லுவாங்க. கோல்டன். இது ஆயிரத்தி எண்ணூறு வெள்ளி, கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரரூபா போட்டிருக்கு. கோல்டன் கலர். இதில் ரெட் கலர் ஒன்று, லைட் ரெட் கலர் ஒன்று இருக்கும். இது சைனீஸ்காரவங்களாம் வச்சுருப்பாங்க. வியாபாரம் பண்ணுறவங்களாம் அவங்க ஆஃபீஸில் இதை வச்சுருப்பாங்க. ஆயிரத்தி எண்ணூறு. இது சில் இது வந்து கோல்டு. ஓகேயா, இந்த சில்வர் ஒன்று காட்டுறேன் பாருங்கள். சில்வர் கொஞ்சம் சீப்பு, இரநூத்தி எண்பத்தெட்டு ரூபா வெள்ளி, அதாவது ஐயாயிரரூபா. இது மீனுகளுக்குள்ள சாப்பாடு. அது அதுக்கு ஒரு ஒரு மீன் கலருக்கு கூட மீன் போ மீனுக்குள்ளே சாப்பாடு போடுவாங்க, கலரிங் வர்றது கூட. அப்புறம் இப்படியே இந்த பக்கத்தில் உங்களுக்காண்டி ஷூட் பண்ணேன். கோழி கோழி குஞ்சு இருக்குது. இது என்னன்னு தெரில, அணிலா இது என்னன்னு தெரில. நான் என்ன அதை பார்க்கல, ஏதோ ஒரு பேர் போட்டிருக்கு பாருங்கள். அது அப்படியே உங்களுக்கு மயிலையும் வந்து ஷூட் பண்ணிடுறேன். ஏன்னா அன்றைக்கி போனேன் எடுக்கலை, மயிலையும் எடுத்தாச்சு பாருங்கள். மயில் ரெண்டு மயில் இருக்கும், வான்கோழி இருக்கும், கோழி இருக்கும், அப்புறம் வந்து நெருப்பு கோழி என்னென்னமோ வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி கூடு கூட அடைச்சி அடைச்சி வச்சுருப்பாங்க. குடிசில் வந்தால் பார்ப்பாங்கல்ல, அதனால். இப்போ தான் இந்த இது பாருங்கள், ரேபட் இருக்குது பாருங்கள். இதை வந்து இனிமேல் கூண்டில் வச்சுருவாங்க. என் வீட்டுக்காரர் காசு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. காசு கட்டிட்டு அவங்களே காரில் நம்மளுக்கு ஏற்றிடுவாங்க. முன்னுக்கு என்ட்ரன்ஸே ரொம்ப அழகாக இருக்கும். உள்ளுக்கு நுழைஞ்சாலும் இந்த பட்டர்ஃப்ளை பார்க்க அப்படியே கண்ணை கவரும். ரெண்டாவது ரொம்ப சுத்தமாக இருக்கும் அந்த கடை. அதான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்புறம் இது வந்து அருவி மாதிரி ஊற்றும்ல அது அது ஓகே. அதோட விலை வந்து மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு ரூபா. கிட்டத்தட்ட ஊர் காசு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். ஓகேயா. இது இன்னும் விலை கூட இருபத்தி ஓராயிரம் வெள்ளி போட்டுருந்துச்சி. அது பக்கத்துலேயே ஒரு வாத்து வச்சுருக்காங்க, வெள்ளை கலர் வாத்து அழகாக இருந்துச்சு. அது வாத்து தான் நினைக்கிறேன். இந்த இது நல்லாவே இருந்துச்சு. நம்ம செஞ்சால் கூட கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் குறைச்சி வரும். இருந்தாலும் இவ்வளோ நீட்டாக இருக்காது. நம்ம இப்படி வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஒரு இடம் இருந்தால், நீங்கள் உங்களுக்கு இதில் ஆர்வம் இருந்தால் நீங்கள் வீட்டு முன்னுக்கு வைக்கலாம். வீட்டு முன்னுக்கோ சைடோ இப்படி வச்சுக்கிறலாம். அந்த மாதிரி. அப்புறம் அங்கே ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நான் கிட்டால போகலன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக ஓடிக்கிட்டு இருந்தாங்க, அதனால் நான் போகலை. ஓகேயா. இப்போ எல்லா வகையான பழங்கள் மரமும் இங்கே இருக்குது. ஓகே. அதுக்கப்புறம் என்ன உரம் போடுறாங்கன்னு நம்ம சொல்ல பார்க்கலாம். ஓகே, இந்த உரம் போடுறாங்க. இது வந்து ஆடு இல்லைன்னா கோழி அது சம்மந்தப்பட்டது. ஆர்கானிக் உரம் தான் இங்கே இங்கே போடுவாங்க பொதுவாகவே. எல்லா நர்சரிலையுமே இந்த உரங்க தான் நான் பார்த்துருக்குறேன். செடியை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் போடுவாங்க பாருங்கள். இதுக்குள்ளே கூட பாருங்கள் அந்த உரம் தான் இருக்குது, அதை தான் போடுவாங்க. இந்த உரம் என்னன்னு உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து கோகோ பிட்டு. இயற்கை எல்லா நம்ம கார்டனு இதுகளில் நர்சரியில் என்னென்ன இருக்குமோ எல்லாமே இருக்குது. மீனுக்குள்ளே சாப்பாடு, உரங்கள் எல்லாமே எல்லா வகையான இதுகளும் இருக்குது. பூச்சி மருந்து என்னென்ன போடணுமோ எல்லாமே இருக்குது. இப்போ நான் முக்கியமாக நான் உங்கள்கிட்ட உரம் தான் உரம் கட்டுறக்காண்டி வந்திருக்கிறேன். ஓகேயா. இதெல்லாம் என்னென்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் எல்லாமே உரங்க தான், காய்க்கிற உரம், அந்த உரம் இந்த உரம் இருக்கும். இந்த ஆர்கானிக் உரத்தை மட்டும் நான் காட்டுறேன். ஆடு படம் போட்டிருக்கும் இங்கே வந்து பொதுவாக இது இருக்கும். அப்புறம் கோழி படம் போட்டிருக்கும். ஓகே. எல்லா நர்சரிலையுமே நான் இத்தனை வருஷம் அனுபவத்தில் இந்த உரங்க மட்டும் தான் அவங்க போடுறாங்க. நானும் பா பார்க்குறேன். நம்ம தான் என்னென்னத்தையோ வாங்குவோம், ஆனால் அவங்க அதெல்லாம் போட மாட்டாங்க. இதெல்லாம் அவங்க விற்பாங்க, ஆனால் இதெல்லாம் போட மாட்டாங்க. அதாவது இந்த ஆடு படம் கோழி படம் போட்டிருக்குல்ல, அதை மட்டும் தான் போடுறாங்க. எல்லா செடிகளுக்குமே போடுறாங்க. வாரம் வாரம் அவங்க போடுறாங்க. நம்ம அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவையாவது இதை போட்டுக்கிறணும். இது வந்து க ஏதோ போட்டிருக்கு. ஆனால் டிஏபி உரம்லாம் இங்கே இல்லை. சரியா? இந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாமே ஆர்கானிக் தான். இந்த உரங்கள் எல்லாம் எல்லாம் ஆர்கானிக் தான். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. ஓகேயா? அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன செடி வாங்கணும் அப்படின்னு பார்க்கலாம். வண்டிலாம் இருக்கும். நம்ம செடியை வச்சு தள்ளிட்டு வந்து நம்மளுக்கு காசை கட்டினதோட வந்து காரில் வந்து ஏற்றிடுவாங்க. ஓகே. இப்போ நம்ம வந்து காரில் ஏற்றிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நான் வாங்கின செடி வெள்ளை ரோஜா. வந்து மூணு செடி வாங்கியிருக்கிறோம். நம்மளுக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து ஒரு எட்டு வெள்ளி பண்ணியிருந்தாங்க. ஓகே. இது பதினஞ்சு வெள்ளி பன்னெண்டு காசு, அவ்வளோதான். நல்லாவே துளிர் இருக்குது. இப்படி பார்த்து தான் நம்ம வாங்கிக்கிறணும். நம்ம நேரடியாக போனோம்னா இது மாதிரி பார்த்து வாங்கிக்கிறலாம். இனிமேல் நம்ம வந்து போகிற நேரம் ஏதாவது ஒரு ஒரு செடியில் வாங்கிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா துளிர் இருக்குது. முட்டு ஒன்று முட்டு இன்னும் விரியாமல் ரெண்டு முட்டு இருக்குது. இப்போ இந்த விரிஞ்ச முட்டை நம்ம எடுத்துட வேண்டியது. நாளை காலைல எடுத்து கட்டிங் பண்ணிடுவோம். துளிரும் ஒரு நாலஞ்சு இடத்துல இருக்குது. ஓகே. ரோஜா செடி நம்மளுக்கு ஓகே. அடுத்து நான் வாங்கினது சாமங்கி. ஓகே, வெள்ளை சாமங்கி, மாலைகளுக்கெல்லாம் கட்டுவோம்ல அந்த சாமங்கி. எங்கள் ஊரில் இதை வந்து அப்போ வந்து திரும்பி பாருன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு மல்லிகைப்பூ செடி வாங்கினேன். ஏற்கனவே போன தடவை போயிட்டு வாங்கலை, ரொம்ப கருப்படிச்சு போயிருக்குன்னு வந்துட்டேன். சரின்னு அப்போ அந்த கருப்பு இலைன்னா கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது. நிறைய சேல்ஸ் பண்ணிட்டாங்க, கொஞ்சம் இருந்துச்சு. நான் ஒன்று ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். அந்த கருப்பு இலையை ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து எல்லாத்துலையும் துளிர் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து வெள்ளை ரோஜா, சாமங்கி, ஒரு ம இது மல்லிகைப்பூ வந்திருக்கிறாங்க, அவ்வளோதான். ஓகே, இது நல்லா துளிர் இருக்கிறாங்க. அதனால் நம்மளோட செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இது வந்து நம்ம கண்டிப்பாக எப்போவுமே ரோ ரோஸ் வாங்கல நீங்கள் கவனமாக வாங்கிக்கிறங்க. ஓகே, அதே மாதிரி தண்டும் நல்லா பெருசாக இருக்கான்னு பார்த்துக்கிறணும், துளிரும் இருக்கான்னு பார்த்து. இப்போ எல்லாத்தையும் கட்டிங் பண்ணி தந்துட்டாங்க. இது இருக்கட்டும், ஒரு வாரம் இருக்கட்டும், இந்த இடத்துல வைப்போம். அதுக்கப்புறம் இந்த இந்த காற்று, நம்ம வீட்டுடைய காற்று எல்லாம் பழகுன அப்புறம் அதுக்கப்புறம் ஜாடி மாற்றி வைக்கலாம் அப்படின்ட்டு என் வீட்டுக்காரவங்க சொல்லிட்டாங்க. நானும் ஓகே ஓகே நெக்ஸ்ட்டு பிறகு சந்திக்கலாமா? Bye, see you.